வணக்கம். செல்லக்குட்டி தினேஷ் முன்னம் ஒரு காணொலியிலே சொல்லியிருந்தது போல, தின்ன தின்ன திகட்டாத மிட்டாய் போல கேட்க கேட்க திகட்டாத பாடல்களை பாடி அசத்துகிறான் குட்டி திவினேஷ். இந்த சரிகமப பாட்டு மேடைக்கு திவினேஷ் ஒரு வானம்பாடியாகத்தான் எம் எண்ணத்திற்கு. தன் திறமையாலே இந்த செல்லக்குட்டி பாடுகிறான் என்பதை தாண்டி பாட்டு கற்றுக் கொடுப்பவர்கள் கோடு போட்டால் இந்த செல்லக்குட்டி ரோடே போட்டு அசத்துகிறான். இரும்பு துண்டுகளை இழுக்கும் காந்தம் போல மேடையில் இருப்பவர்களை இழுத்து தன் வசப்படுத்தி கொள்கிறான். குளத்தில் தண்ணீர் எவ்வளவுதான் மேலே வந்தாலும் தாமரை இலையும் பூவும் மேலே வந்து விடுவது போல பாட்டு பாடி மேடையில் மலர்ந்து விடுகிறான். இவன் வானம்பாடி, இவன் வானம்பாடிதான். மேன்மேலும் வளர்ந்து பாடட்டும். இவன் பாட்டு பட்டி தொட்டி எங்கும் கேட்கட்டும். வாழ்க வளமுடன்.
வாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போது
சண்முக பாண்டியன் வந்தா ஒரு பத்து விஜயகாந்த் வந்த மாதிரி.
பெண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
எங்க அண்ணன் தான் வந்து இங்க உட்காந்துருக்கிறாரு, இதுக்குள்ள இருக்கிறாரு. அவ்வளோ ஆசீர்வாதம் இருக்குது உங்களுக்கு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
K A G Tiles in மாபெரும் டைல்ஸ் எக்ஸ்போ ஜனவரி மூன்று நான்கு ஐந்து new tiles collections thirty percent offer மற்றும் வசந்த் அண்ட் கோவின் புத்தாண்டு சிறப்பு தள்ளுபடி விற்பனை வழங்கும் சரிகமப Little Champ Season four. Co powered by Boost is secret of my energy, Arun Ice Creams, Gold Winner அம்மாக்களின் நம்பிக்கை, கோல்கேட், பிரேயர் பார்ட்னர் பாரதத்தில் பல பண்டிகைகள் ஒரே வாசம் பாரத்வாசி அகர்பத்தி, கான்ஃபிடென்ட் பார்ட்னர் பொன்னுடைய Matic Liquid, let your confidence glow, special partner Prashanth Fertility, co presented by Rathna Fan House, attractive New Year sale twenty twenty five. சனி மற்றும் ஞாயிறு இரவு ஏழு மணிக்கு.
நமது Thagavalthampattam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க.